வணக்கம். இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னு சொன்னால், ஒரு கணவன் மனைவி வசியம் பண்ணி வச்சுருக்கேன். கணவன் மனைவி வசியத்துக்கு அவங்களோட எந்திரத்தை போட்டுட்டு, காளியோட எந்திரம் போட்டுட்டு, அதுக்கு கீழே அவங்களோட பேரை ஜாயின் பண்ணிவிட்டு, அது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சொட்டு ரத்தம், ஏன் ரத்தம் கொடுத்துருக்கேன். வேகமாக உடனே நடக்கிறதுக்காக ஒரு சொட்டு ரத்தத்தை கொடுத்து இந்த வசியத்தை கருத்தை முடிச்சிருக்கேன். இதுதான் இப்போ நம்ம பண்ணினது. எழுதுறதுக்கு முன்னாடி எடுக்கணும்னு நினச்சேன். நான் ஒரு ஆள் எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாதனால நானே எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்து போட்டு விட்ருக்கேன். இது பாருங்கள், இப்படி தான் கணவன் வசியம் மை பண்ணணும். கணவன் வசியம் எந்திரம், அதுக்கு உண்டான மை, அதுக்கு உண்டான கொஞ்சம் ஒரு சொட்டு ரத்தம், ஒரு எலுமிச்சம்பழம், அடுத்து 1008 மந்திரம். 1008 மந்திரத்தில் உறுதியிலையும் உருவேற்றி அது மேலே போடணும். அதே மாதிரியும் மந்திரத்தில் உருவேற்றி இந்த தகடை கையில் வச்சுக்கிட்டு மந்திரத்தில் உருவேற்றி ஆத்திரத்தில் உருவேற்றி வச்சிடணும்னு சொன்னால் உடனுக்குடனே 3 நாளில் கம்ப்ளீட் சரியாக கணவன் மனைவி வசியம் உண்டு. சண்டை சத்திரம் போட மாட்டாங்க, என்னாலும் பிரியாமல் இருப்பாங்க, பிரியாமல் இருப்பாங்க. வாழ்க்கை காளி, இதை பண்ணி கொடுக்குற காளிக்கு ஒரு வேண்டுதல்.